அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 2023இல் மிக முக்கியமாக வழங்கப்பட்ட விருதுகள், அவார்ட்ஸ் பட்டியலை தான் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விருதுகள் டாப்பிக்லேருந்து ஏற்கனவே ஒரு வீடியோ முழுமையாக அப்லோட் பண்ணப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ண தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாம் இருந்தாலும் சரி, அடுத்து குரூப் 2, குரூப் 4, அடுத்து FORESTER எக்ஸாம் இருந்தாலும் சரி, அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நிச்சயமாக இந்த நடப்பு நிகழ்வு பகுதியிலேருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக அவார்ட்ஸ்லேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்குதுங்க. அதனால் வீடியோஸும் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். விருதுகள், அதன் வழங்கும் அமைப்பு, யார் பெற்றாங்க, விருது பெற்றவர்களை பற்றி நம்ம இந்த பட்டியலை பார்க்கலாம். ஒயிட் ஈகிள் விருதை வந்து வழங்கும் அமைப்பு போலாந்தினுடைய மிக உயர்ந்த விருது இந்த ஒயிட் ஈகிள் விருது. இந்த ஒயிட் ஈகிள் விருதை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. 2, பசல் பீமா யோஜனா திட்டத்திற்கான தேசிய விருது. பசல் பீமா யோஜனா திட்டத்திற்கான தேசிய விருதை பொறுத்தவரை மத்திய அரசு தருகிறது. எந்த மாநிலம் வாங்கியிருக்குன்னா கர்நாடகா ஸ்டேட்டு. அடுத்து வீர விருது பெறும் முதல் IAF பெண் அதிகாரி யாருன்னா Deepika Egypt. Femina Miss India World 2023 வெற்றி பெற்றவங்க Nandini Gupta. Femina Miss India World 2023 வெற்றி பெற்றது நந்தினி குப்தா. இவங்க ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து மத்திய அரசு வழங்கக்கூடிய பொது நிர்வாகத்தில் சிறந்து விளங்கியவர்களுக்கான விருதை வந்து பெற்ற திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா PM Gati Shakti திட்டம். ராமன் மகசேசே விருது. இந்த ஆண்டுக்கான ராமன் மகசேசே விருதை வாங்கினது யாருன்னா தலாய் லாமா. 2023க்கான ராமன் மகசேசே விருதை வாங்கியவர் தலாய் லாமா. அடுத்து ஆஸ்திரேலியாவின் ஆணை விருதை பெற்றவர் வந்து ரத்தன் டாட்டா. 2023க்கான புலம்பெயர்ந்தோர் சாதனையாளர் விருதை வாங்கியவர் யார்? நீலி பெண்டாபுடி. 2023க்கான புலம்பெயர்ந்தோர் சாதனையாளர் விருதை வாங்கினது நீலி பெண்டாபுடி. 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது. இந்த 2023க்கான சிறந்த திருநங்கை விருதை தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த விருதை வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வாங்கியிருக்காங்க. 2023க்கான தேசிய பஞ்சாயத்து விருதுகள் மத்திய அரசு சார்பாக வழங்கக்கூடியது. இதில் நல்லாட்சி பிரிவில் பிச்சனூர் மதுக்கரை கிராம பஞ்சாயத்து தொகுதி பெற்றிருக்கும். சிறந்த உற்பத்தி செயல்முறை மேம்பாடு விருது. இந்த சிறந்த உற்பத்தி செயல்முறை மேம்பாட்டு விருதை வழங்கும் அமைப்பு உலக தடுப்பூசி காங்கிரஸ் அமைப்பு வழங்குகிறது. இதை பெற்ற நிறுவனம் பாரத் பயோடெக் நிறுவனம்.
அடுத்து புள்ளி விவரங்களுக்கான சர்வதேச பரிசு 2023. 2023ஆம் ஆண்டுக்கான புள்ளி விவரங்களுக்கான சர்வதேச பரிசை பெற்றவர் CR Rao. அடுத்து கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் பரிசு, இதை பசுமை நோபல் பரிசுன்னு குறிப்பிடலாம். 2023 கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் பரிசை பெற்றவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். அவங்க எந்த பிரிவில் வாங்கியிருக்காங்க, எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்ட்டு. அலெக்சாண்ட்ரா கோரப் வாங்கியிருப்பார். இவர் பிரேசிலை சேர்ந்தவங்க. எந்த பிரிவில்னு பார்த்தீங்கன்னா துளையிடுதல் மற்றும் சுரங்கம். அடுத்து டெரோ முஸ்டோனென் பின்லாந்தை சேர்ந்தவங்க. இவர் வந்து காலநிலை மற்றும் ஆற்றல் பிரிவில் வாங்கியிருப்பார். டெலிமா சிலாலாஹி இவர் வந்து இந்தோனேஷியாவை சேர்ந்தவங்க, காடுகள் பிரிவில் வாங்கினாங்க. சிலேக்வா மும்பா ஜாம்பியாவை சேர்ந்தவங்க. இவங்க வந்து சுற்றுச்சூழல் நீதி பிரிவில் வாங்கியிருக்காங்க. ஜாபர் கிசில்காயான்றவங்க துருக்கியை சேர்ந்தவங்க. இவங்க பெருங்கடல் மற்றும் கடற்கரைகள் என்ற பிரிவில் கோல்டுமேன் சுற்றுச்சூழல் பரிசை வாங்கியிருப்பாங்க. அடுத்து டயான் வில்சன் அமெரிக்காவை சேர்ந்தவங்க, மாசு கழிவு பிரிவில் வாங்கியிருப்பாங்க. அப்போ 2023க்கான பசுமை நோபல் பரிசு அல்லது கோல்டுமேன் சுற்றுச்சூழல் பரிசை பெற்றவர்களில் பொருந்தாதவர் அல்லது தவறானவர் சரியானவர்னு கேட்கலாம். அப்போ யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க? அலெக்சாண்ட்ரா கோரப், டெரோ முஸ்டோனென், டெலிமா சிலாலாகி, சிலேக்வா மும்பா, ஜாபர் கிசில்காயா, டயான் வில்சன். அடுத்து ஐநா பரிசு. ஐநா பரிசு இந்த ஆண்டுக்கான ஐநா பரிசை பெறுபவர்கள் நிலூபர் ஹமிதி, எலாகே முகமதி, நர்கீஸ் முகமதி. 2023க்கான ஐநா பரிசை பெறுபவர்கள் நிலூபர் ஹமீதி, எலாகே முகமதி, நர்கீஸ் முகமதி. சதாப்தி புருஷ், அதாவது நூற்றாண்டின் நாயகன் என்ற விருதை பெறுபவர் யார்னா முன்னாள் மக்களவை உறுப்பினர் பண்டிட் ராம் கிஷன். கேன்ஸ் கௌரவ பாம்டி ஓர் விருது இதை வாங்குனது மைக்கேல் டக்ளஸ். அடுத்து ராட்கிளிப் ஃபெல்லோஷிப் விருது. ராட்கிளிப் ஃபெல்லோஷிப்பை வாங்குனது ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வழங்குகிறது. இதை வாங்கியவர் உயிரியலாளர் சத்யபாமா தாஸ் பிஜி. ராயல் தங்கப்பதக்கம் இதை வாங்குனது 2023க்கான ராயல் தங்கப்பதக்கத்தை வாங்குனது இது அங்கே வந்திருக்கணும். ஸோ பாலகிருஷ்ணா வித்தல்தாஸ் தோசி ராயல் தங்கப்பதக்க விருதை வாங்குனது பாலகிருஷ்ணா வித்தல்தாஸ் தோசி. 2022க்கான டெம்பிள்டன் பரிசு. 2022க்கான டெம்பிள்டன் பரிசை பெற்றவர் டாக்டர் பிராங்க் வில்க்ஸ். அடுத்து கோவிந்த் சுரப் வாழ்நாள் சாதனையாளர் விருது இதை பெற்றது பேராசிரியர் ஜெயந்த் அண்ட் விஷ்ணு நார்கலி. கோவிந்த் சுரப் வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றவர் பேராசிரியர் ஜெயந்த் விஷ்ணு நார்லிகர். சர்வதேச புக்கர் பரிசு. சர்வதேச புக்கர் பரிசை பெற்றது பல்கேரிய எழுத்தாளர் ஜார்ஜி கோஸ் போடினா மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஏஞ்சலா ரோட்டெல். சர்வதேச புக்கர் பரிசை பெற்றது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்கேரிய எழுத்தாளர் ஜார்ஜி கோஸ்போடினா மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஏஞ்சலா ரோட்டெல். சுரினாமின் உயரிய குடிமியல் விருதை பெற்றவர் யார்? இந்த ஆண்டுக்கான சுரினாமின் உயரிய குடிமியல் விருதை பெற்றது இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. சரியான உணவு முறையை பின்பற்றும் நிலையத்திற்கான சான்றிதழை பெற்ற ரயில் நிலையம் எது? கவுகாத்தி ரயில் நிலையம். 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஆளுநர் லண்டன் மத்திய வங்கி வழங்கக்கூடிய சிறந்த ஆளுநருக்கான விருதை இந்தியாவின் RBI governor Shaktikanta Das வாங்கியிருப்பாருங்க. 2021க்கான காந்தி அமைதி பரிசை பெற்ற நிறுவனம் கீதா பிரஸ் கோரக்பூரில் இருக்குது. 2023க்கான ஜெர்மன் புத்தக வர்த்தகத்தின் அமைதி பரிசை பெற்றவர் சல்மான் ருஷ்டி. வாழ்நாள் சாதனைக்கான 45வது ஐரோப்பிய கட்டுரை பரிசை பெற்றவர் பொருளாதார அறிஞர் அருந்ததி ராய். குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்புக்கான 2023ஆம் ஆண்டுக்கான இக்பால் மசிக் விருதை பெற்றவர் லலிதா நடராஜன். வழங்கிய நாடு America. Order of the Nile, அதாவது எகிப்தின் உயரிய குடிமியல் விருதை பெற்றவர் பிரதமர் நரேந்திர மோடி. எலிசபெத் லாங்போர்ட் பரிசு 2023 இதை பெற்றவர் ராமச்சந்திர குகா. அப்போ 2023க்கான எலிசபெத் லாங்போர்ட் பரிசை வாங்கினது யார்? ராமச்சந்திர குகா. அவர் எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Rebels Against the Raj Western Fighters for India Freedom என்ற நூலுக்காக இந்த எலிசபெத் லாங்போர்ட் விருது வழங்கப்பட்டுள்ளது. Grand Cross of the Legion of Honour விருது, Grand Cross of the Legion of Honour விருது பிரான்ஸ் நாடு வழங்குகிறது. இதை பெற்றவர் இந்த ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. சர்வதேச எனி விருதை பெற்றவர் இத்தாலி எரிசக்தி நிறுவனம் வழங்கக்கூடியதான் இந்த சர்வதேச எனி விருது. இது சென்னை ஐஐடியை சேர்ந்த பேராசிரியர் பிரதீப் வாங்கியிருப்பார். செவாலியர் விருது, இந்த ஆண்டுக்கான செவாலியர் விருதை வாங்குறது, செவாலியர் விருதை பொறுத்தவரை பிரான்ஸ் நாடு வழங்குகிறது. இந்த ஆண்டு கர்நாடக இசைக்கலைஞர் அருணா சாய்ராம் மற்றும் புல்லாங்குழல் கலைஞர் சசாங்காய் சுப்பிரமணியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2022க்கான ஆசிய பசிபிக் விருது, 2022க்கான ஆசிய பசிபிக் விருதை வந்து யுனெஸ்கோ அமைப்பு வழங்குகிறது. இந்த ஆண்டு மும்பையின் பைகுல்லா ரயில் நிலையம் பெற்றுள்ளது. 2023க்கான லோகமானிய திலகர் விருது, 2023க்கான லோகமானிய திலகர் விருதை பெற்றவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அடுத்து 69வது தேசிய திரைப்பட விருதுகள் 2023. இந்த 69வது தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த திரைப்படமாக ராக்கெட் தேர்வானது. சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றவர் அல்லு அர்ஜுன். சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றவர் ஆலியா பட். சிறந்த இயக்குனருக்கான விருதை பெற்றவர் நிகில் மகாஜன்.
தேசிய ஒருமைப்பாட்டிற்கான சிறந்த திரைப்படத்திற்கான நர்கிஸ் தத் விருதை பெற்ற படம் காஷ்மீர் பைல்ஸ். சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெற்றவர் பங்கஜ் திரிபாதி. சிறந்த பொழுதுபோக்கினை வழங்கும் சிறந்த பிரபலமான திரைப்பட பிரிவில் விருதை பெற்றது RRR திரைப்படம். சிறந்த பெண் பின்னணி பாடகி என்ற விருதை பெற்றது இரவின் நிழல் படத்திற்காக ஸ்ரேயா கோஷல் வாங்கியிருப்பாங்க. சிறந்த தமிழ் திரைப்படம் தேசிய அளவில் விருது வாங்குனது கடைசி விவசாயி என்ற படம் வாங்கியிருக்கு. சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கு கடைசி விவசாயி வாங்கியிருக்கு இந்த ஆண்டு. மணிகண்டன் தான் அதனுடைய டைரக்ஷன். சிறந்த குறிப்பிடல் விருது. சிறந்த குறிப்பிடல் விருது பார்த்தீங்கன்னா கடைசி விவசாயி படத்தில் நடித்த மறைந்த ஸ்ரீ நல்லாண்டிக்கு வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த கல்விச்சார் திரைப்படம் 69வது தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த கல்விச்சார் திரைப்பட விருதை பெற்ற படம் சிற்பிகளின் சிற்பங்கள். அடுத்து 2023க்கான புவி அழகி இந்தியா விருதை பெற்றவர் யார்? பிரியன் சைன். 2023க்கான புவி அழகி இந்தியா பட்டத்தை வென்றவர் பிரியன் சைன். 2023க்கான 65வது ராமன் மகசோசே விருதை வாங்கினது டாக்டர் ரவி கண்ணன், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்து கோர்வி ரஷிந்த் வங்காளதேசம், யுஜேனியா லமேஸ், அடுத்து மிரியம் கரோனல் பெரர் பிலிப்பைன்ஸ். அப்போ 2023க்கான ரமோன் மகசேசே விருதை வாங்குனது டாக்டர் ரவிக்கண்ணன், கோர்வி ரஷிந்த், அடுத்து வந்து யுஜேனியா லமேஸ், மிரியம் கரோனல் பெரர். உலக புத்தாக்கு விருதை வாங்குனது யாருன்னா தெலுங்கானாவின் தலைமை தகவல் அதிகாரியாக இருக்கக்கூடிய சாந்தா தௌதம். உலக புத்தாக்கு விருதை பெற்றது சாந்தா தௌதம். அடுத்து ஸ்வச்சதா பக்வடா விருது. ஸ்வச்சதா பக்வடா விருதை முதல் பரிசை பெற்றது நெய்வேலி லிக்னைட் கழகம் இந்தியா லிமிடெட். சாந்தி சுரூப் பட்நாகர் பரிசு 2022க்கான சாந்தி சுரூப் பட்நாகர் விருதை பெற்றவர் ரஜினீஷ் குமார், சென்னை ஐஐடியை சேர்ந்தவர் ரஜினீஷ் குமார். சங்கீத நாடக அகாடமி விருதுகள், அதாவது சங்கீத நாடக அகாடமி அம்ரித் விருதுகள்ன்றது இதை யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சங்கீத நாடக அகாடமி அம்ரித் விருதுகள் அச்சாலபுரம் சின்னத்தம்பி நாதஸ்வரம் பிரிவு, புருசை சுப்பிரமணியம் தெருக்கூத்து, சுந்தரேசன் ராமமூர்த்தி நாடகம், ரங்காராவ் நடன இசை, ரமணி கர்நாடக இசைபாணி வீணை வாசிப்புக்காக வாங்கியிருப்பாங்க. அடுத்து 2023ஆம் ஆண்டுக்கான நார்மன் போர்லாக் ஃபீல்டு விருது. 2023ஆம் ஆண்டுக்கான நார்மன் போர்லாக் ஃபீல்டு விருது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவர் சுவாதி நாயக். 2023ஆம் ஆண்டுக்கான வாழ்வியல் அறிவியலுக்கான திருப்புமுனை பரிசு. 2023ஆம் ஆண்டுக்கான வாழ்வியல் அறிவியலுக்கான திருப்புமுனை பரிசை பெற்றவர்கள் காரல் ஜூனு, டாக்டர் மைக்கேல் சடலைன்.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய அப்கமிங் வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நடப்பு நிகழ்வுகள் பகுதியிலேருந்து அவார்ட்ஸ் டாப்பிக்லேருந்து நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு மற்றும் அதர் காம்படிஷன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.